என்னோடய வீடியோக்கு கீழே ஒரு கமெண்ட் பார்த்தேன். கோயம்புத்தூர் DGFT ஆஃபீஸ் போனேன், ரொம்ப சோம்பேறித்தனப்படுறாங்க பதில் சொல்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த கமெண்ட் வந்து போச்சு. ஸோ இதை பார்த்தோன்னே எனக்கு பெரிய ஆச்சரியம், ஏன் இவர் DGFT ஆஃபீஸ் போகணும் அப்படின்றது என்னோடய முதல் கேள்வியாக இருந்தது. இன்றைக்கி தொண்ணூற்றி ஒம்பது சதவீத வேலைகளை நாம் ஆன்லைன் மூலியமாகவே முடிச்சுக்கலாம். ஒரு காலத்தில் இந்த மாதிரி ஆன்லைன்லாம் வர்றதுக்கு முன்னாடி இதே DGFT ஆஃபீஸில் நாள் கணக்காக நான் காற்று கிடந்திருக்கேன். உட்கார கூட சொல்ல மாட்டாங்க. ரோட்டில் மரத்துக்குகளெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். ஸோ அப்படி வேலைகளை வந்து நாங்கள் முடித்தோம். இன்றைக்கி அதே வேலையை ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் ஏசி கீழே கம்ப்யூட்டரில் நாம் உட்கார்ந்த இடத்துலேயே முடிக்கக்கூடிய அளவுக்கு வசதி இருக்குது. இன்றைக்கி தொண்ணூற்றி ஒம்பது சதவீத EXPORT சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸ் மற்றும் மற்ற ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே வந்து ஆன்லைன் மூலிமா பண்ண முடியுது. சார், அதையெல்லாம் தாண்டி என் பிரச்சனை வந்து இந்த மாதிரி ஆன்லைன் மூலிமா பண்ண முடியல, நான் நேரத்தான் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரியான பாடிஸ், குறிப்பாக FIEO, DGFT மாதிரியான எல்லாரும் வந்து ஒரு நேரம் ஒதுக்கியிருக்காங்க. இந்த அவேர்னஸ் பலருக்கும் இருக்காது. எனக்கு வந்து ஒரு மீட்டிங்கில் சென்னையில் டிஜிஎஃப்டியோட ஜேடியை பார்த்து பேச வேண்டிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அப்போ அவர் சொன்ன செய்தி என்ன அப்படின்னா, எக்ஸ்போர்ட்டருக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா மாதத்தில் ஒரு நாள் எல்லா DGFT ஆஃபீஸ்லேயும் ஏதோ ஒரு நாள் அந்த DGFT ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அன்னைக்கு மந்த்லி ஒன்ஸ் வந்து எக்ஸ்போர்ட்டர்ஸோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நேரடி மீட்டிங்கை நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம், இது மாதம் மாதம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அதை வந்து கேட்டுட்டு அன்னைக்கு நம்ம பிரச்சனைக்கு பிரச்சனை சார்ந்த அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே போய் நம்ம பிரச்சனை சொன்னோன்னா அதை வந்து சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. FIEO பார்த்தீங்க அப்படின்னா வாரம் வாரம் ஆன்லைன் மூலியமாக எக்ஸ்போர்ட்டர்ஸ் பிரச்சனையை தீர்றதுக்கு தீர்க்கிறதுக்காக ஒரு முக்கியமான அதிகாரி ஆன்லைனில் லைவ் சேட்டில் உட்காந்துருக்கிறார். ஸோ அவர்கிட்ட நம்ம பிரச்சனையை சொன்னோம் அப்படின்னா அவர் அது சார்ந்த பிரச்சனைகளை வந்து எப்படி தீர்க்கிறது அப்படின்ற வழிமுறைகளை நமக்கு சொல்லுவார். அதை வந்து தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். இப்போ FIEO மெம்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை டிஜிஎஃப்டியில் அப்படின்னா அதை கூட ஃபியோவுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அதாவது DGFT பிரச்சனை மட்டும் இல்லாமல் இசிஜிசி கஸ்டம் சார்ந்த பிரச்சனைகளை கூட FIEO மெம்பர் ஃபியோட்ட சொன்னால் FIEO அதுக்கான வேலைகளை வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். எல்லா எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சிலும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அதை ஆன்லைனில் நம்மளால் சார்ட் அவுட் பண்ண முடியல, நேரில் தான் பண்ணணும் அப்படின்னா அவங்க என்னைக்கு சொல்கிறாங்களோ அன்னைக்கு நாம் கரெக்டாக அங்கே போனோம் அப்படின்னா, இல்லை ஆன்லைனில் நாம் இருந்து அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம பிரச்சனைகளை வந்து அவங்க சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் மற்ற நேரத்தில் நமக்கு வசதிப்பட்ட நேரத்தில் நாம் அங்கே போனோம் அப்படின்னா அவங்க நம்மளை வந்து கவனிப்பாங்களா அப்படின்றது வந்து கொஸ்டின் மார்க் தான். இதில் வந்து இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம பார்க்கணும். பெரும்பாலான அரசு அலுவலகங்களில் குறிப்பாக இந்த DGFT எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சில்லாம் வந்து பல போஸ்ட் வந்து நிரப்பப்படாமலே இருக்குது. பல வருஷங்களாக அப்படி தான் இருக்குது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய வேலைப்பளுவோடு தான் வேலை பார்க்குறாங்க. அதில் நம்மளும் வந்து உள்ளே போய் எனக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை பண்ணி தருவாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகம்தான்.